நல்ல காலம் பிறக்குது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசராசி அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ராகு ராசியில் இருந்ததால் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்து கொண்டு பல ஏமாற்றங்களை சந்தித்த சம்பவங்களும் நிகழ்ந்திருக்கும். பட் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்கும், வருட கிரகங்கள் மேசராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்துள்ளது, இந்த வருடமாவது மேசராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்குமா என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். முதலில் மேசராசிக்காரர்களுக்கான குணங்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை பின்முதுகில் குத்தக்கூடிய கேரக்டர் இவங்க இல்லைங்க. எதுவா இருந்தாலும் முகத்துக்கு நேராக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசக்கூடிய குணம் கொண்டவர்கள். முதுகுக்கு பின்னாடி தேவையற்ற விவாதங்கள் பேசுவதும் இவர்களுக்கு பிடிக்காது. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தலைமை பண்பு என்ற ஒரு குணம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை எப்படி செஞ்சா அந்த விஷயத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நேக்கு போக்கு தெரிஞ்சவங்க தான் இவங்க. இதுல மற்றவங்க சொல்ற அறிவுரைகளை பெரும்பாலும் இவங்க ஏத்துக்கக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு இருக்காதுங்க. அதே மாதிரி எந்த மாதிரியான ஒரு ஆபத்தான விஷயத்திலும் கூட இவர்களுக்கு அந்த தைரியம் என்பது எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதாவது ரொம்ப ரிஸ்கான விஷயங்களை எடுத்து செய்யறதுல இவங்களுக்கு அலாதி விருப்பம் என்பது இருக்கும். ரொம்ப அட்வென்ச்சரஸ் ஆன விஷயம் செய்வது, காம்படிஷன்ல கலந்துக்கக்கூடிய தைரியம் என்பது இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதாவது ரொம்ப தில்லா பயணிக்கக்கூடிய அமைப்பு என்பது இவர்களை அறியாமலேயே இவர்களுக்குள் எப்பொழுதும் இருக்கும். ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட மரணத்தையே போராடி வெல்லும் சக்தி கொண்டவர்கள்தான் நம்முடைய மேசராசி அன்பு உள்ளங்கள். அதே மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான ஒப்பீனியன் வருது அப்படின்னா அந்த இடத்துல மேசராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. எந்த ஒரு புரட்சிகரமான விஷயங்களை செய்வதிலும் இவர்களுக்கு பயம் என்பது இருக்காது. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஹானஸ்டாக இருக்கக்கூடிய அமைப்பும் இவர்களிடம் இருக்கும். ரொம்ப லாயலாக இருப்பாங்க. இவங்க உயிர் போற வரைக்கும் இவங்களிடம் எந்த பதவி எந்த பொறுப்பு கொடுத்திருக்கின்றதோ அதற்கு எப்பொழுதும் விசுவாசமான ஆட்களாக இருப்பாங்க. இவங்க யார்கிட்டையும் சண்டைக்கோ வம்புக்கோ போக மாட்டாங்க. பட் இவங்களை பத்தி யாராவது நெகட்டிவா பேசுறதோ அல்லது இவங்களை பத்தி இருக்கிற இடத்துல ஏதாவது சண்டை நடந்தாலோ இவங்க அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்த முறை இவங்களை பத்தி பேசாத அளவிற்கு அவங்கள ஒரு வழி பண்ணிடுவாங்க. அடுத்தவங்க சிந்தித்து செயல்படுவதற்குள்ள மேசராசிக்காரங்க அந்த விஷயத்த முடிச்சிடுவாங்க. உதாரணத்திற்கு ஆர்மியில வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க இங்கே தான் வெற்றியாளராக இருப்பாங்க. ஏனென்றால் எதிரிகள் சிந்தித்து செயல்படுவதற்குள் இவர்கள் அவர்களை தாக்கி வெற்றி அடையக்கூடிய திறமை இவர்களிடம் இருக்கும். மற்றவர்களை எளிதில் கவரக்கூடிய தன்மையும் இவர்களுக்கு உண்டு. அதேபோல் மற்றவங்களை ரோல் மாடலா எடுத்துக்கொள்வாங்க. அதே போல இவர்களுடைய திறமையை குணத்தை பார்த்து மற்றவர்களும் இவர்களை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கொள்வாங்க. இவங்க கிட்ட மற்றவங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்க வேகமான ஆட்கள் என்பதால் தங்களுடைய காதல் சார்ந்த விஷயங்களிலும் இதே குணங்கள் தான் வெளிப்படும். திடீரென்று காதல் வருவது இது போன்ற விஷயங்கள் தான் நடக்கும். ஆனா இவங்க காதலிப்பவர்களுக்கு ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, உண்மையாகவும் இருப்பாங்க. ஆனால் இவர்களின் காதல் என்பது கொஞ்சம் ஹார்ட்னஸாகத்தான் இருக்கும். மென்மையான காதல் என்பது இவர்களிடம் இருக்காது. இவர்களுக்கு எப்பொழுதும் சிந்தனை என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நீங்கள் எப்பொழுதும் குறைத்து கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்பு அதிகமாக வைத்து கொள்ளும் பொழுது ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் அதிகமாக ஏமாற்றம் என்பது இருக்கத்தான் செய்யும். சனி மேசராசியில் நீசம் ஆகின்ற காரணத்தினால் உங்களால் எந்த ஒரு விஷயமும் தாமதமாக நடப்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உடனே நடக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் இருக்கும். எனவே அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் ஹைலி எனர்ஜெட்டிக் பர்சன் என்பதால் அந்த இடத்தில் ஸ்லோவாக நடப்பதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதேபோல் ராசியில் வேறு பகை கிரகங்கள் சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் இருந்தால் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய அந்த ஹெல்பிங் மைண்ட் என்பது அதிகமாக இருக்கும். அதாவது நாட்டுப்பற்று என்பது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கேர் பண்ணிக்குவாங்க. இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்கள இவங்களை நம்பி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்குவாங்க. பொதுவாக இவங்களோட பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பண்பு, தன்னம்பிக்கை, தன்னுடைய உயிரை கூட தியாகம் செய்து அந்த விஷயத்தில் ஜெயித்தே ஆக வேண்டும் என்ற குணம், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ரொம்ப கரிஸ்மேட்டிக்காகவும் இருப்பாங்க. ரொம்ப தைரியமும் வீரியமும் அட்வென்ச்சரஸாக இருக்கக்கூடிய குணமும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தில் இறங்க வேண்டும் என்றாலும் அதற்கு உடனே தயாராகக்கூடிய எண்ணம் எல்லாம் இவர்களது பாசிட்டிவ். இவங்களோட நெகட்டிவ்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு கோபம் வரும் பொழுது அந்த இடத்துல என்ன பண்றோம் என்ன செய்கின்றோம் அப்படிங்கிறது இவர்களுக்கு தெரியாது. கோபத்தில் தெரியாமல் சில விஷயங்கள் பேசுறதோ செய்யறதோ இவங்க பண்ணிடுவாங்க. அதனால இவங்க எப்பவுமே கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதே மாதிரி உங்களுடைய எல்லா செயல்களுக்குமே மற்றவர்களிடம் இருந்து ஒரு பாராட்டையும் ஒரு அங்கீகாரத்தையும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருப்பீங்க.
அப்பொழுது சில விஷயங்களில் உங்களுக்கு ஏமாற்றம் என்பது நிகழச் செய்யும். அதனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நீங்கள் வைத்து கொள்ள வேண்டாம். யாரும் நம்மளை பாராட்டவும் வேண்டாம் என்ற எண்ணமோ புகழ வேண்டும் என்ற எண்ணமோ அதிகமாக வைத்து கொள்ள வேண்டாம். எல்லா நேரத்திலும் பொறுமை என்பது நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய எமோஷனை நீங்கள் பேலன்ஸா வைத்து கொள்ள வேண்டும். சரி வாங்க, மேசராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்தது ராகு கேதுக்கள் தான். தற்பொழுது நடந்து முடிந்த ராகு கேது பயிற்சியின் மூலம் ராகு கேதுக்கள் ராசி மற்றும் ஏழாம் இடத்தில் இருந்து விலகி ஆறு மற்றும் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார்கள். இந்த இடங்கள் ராகு கேதுக்கள் நன்மை செய்யும் இடங்களாக ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏன்னா தற்பொழுது சனியும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். இந்த பதினோராம் இடம் என்பது அதிக நன்மைகளை தரும் இடம். அதே போல குருவும் நன்மை தரும் விதமாக ராசியில் அமர்ந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடங்களை பார்க்கின்றார். ராகு கேதுக்கள் மட்டும்தான் உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தன. தற்பொழுது அதுவும் ராசியில் இருந்து விலகி இருப்பது மேசராசிக்காரர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருக்கும் என்றே கூறலாம். இப்படி மூன்று வருட கிரகங்களும் நன்மை தரும் அமைப்பில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பல திருப்பு முனைகளை தரக்கூடிய அதிர்ஷ்ட ஆண்டாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சனி பகவான் பதினொன்றில் இருப்பதால் அனைத்து மேசராசிக்காரர்களுக்கும் உங்களின் வயதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் இனிமேல் நன்மைகளை நடப்பதை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். எனவே எப்படி பார்த்தாலும் ஒரு மனிதனின் முதன்மை தேவையான தொழில் மற்றும் வேலை விஷயத்தை பொறுத்தவரை மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு ஜாக்பாட் என்பதை நாம் கூறிக்கொள்ளலாம். இந்த வருடம் மட்டுமல்லாமல் அடுத்த வருடமும் மேசராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்றாகத்தான் இருக்கின்றது. தொழிலில் பங்குதாரர்களை சேர்த்து கொள்வதற்கு நல்ல நேரம் இது. அவர்கள் மூலம் முன்னேற்றங்கள் இருக்கும். பணியாளர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் நினைத்தது போலவே வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் இதுவரை உங்களுக்கு தொல்லையாக இருந்தவைகள் அனைத்தும் விலகி ஓடும். சில தொழில் முனைவோர்கள் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்து அமோகமான தொழில் வெற்றியை பெறுவீர்கள். விடாமுயற்சியுடன் எதையும் செய்வதன் மூலம் கடவுள் அருள் உங்கள் பக்கம் இருக்கும். அருமையான வீடு கட்டலாம், பிளாட் வாங்க முடியும், நல்ல வீட்டிற்கு குடி போகலாம். வாகன யோகம் சிறப்பாக இருக்கின்றது. பழைய வண்டியை விற்றுவிட்டு புதியதாக நல்ல மாடல் வாங்குவீர்கள். பெண்கள் மேன்மை அடைவீர்கள். வேலைக்கு போகும் பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வீட்டிலும் அலுவலகத்திலும் மாறி மாறி அவஸ்தைப்பட்ட நிலைமை மாறி நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். பெண்கள் செய்கின்ற தொழிலில் அதிக முயற்சி இல்லாமலேயே நிறைந்த லாபங்கள் கிடைக்கும். கண்மூடி கண் திறப்பதற்குள் பாக்கெட்டில் எப்படி பணம் வந்தது என்று சொல்ல முடியாத அமைப்பில் பணவரவு தற்பொழுது இருக்கும்.
அலுவலகங்களில் நல்ல பெயர் கிடைக்கும். இழந்து போன பெருமையை மீட்டு எடுப்பீர்கள். நீண்ட நாட்களாக மனதில் உருப்போட்டு வந்திருந்த எண்ணங்கள், திட்டங்கள், கனவுகள் ஆகியவை நினைத்தபடியே நடக்கப் போகும் காலமும் இது. எனவே இனிமேல் உங்களின் உடல்நிலையும் மனநிலையும் மிகவும் தெளிவாகவும் உற்சாகத்துடனும் இருக்கும். கூட்டு குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பீர்கள். வயதில் பெரியவர்கள், மூத்தவர்கள் மூலம் லாபம் உண்டு. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்து வந்த இளம் வயதினருக்கு மளமளவென்று வரன்கள் நிச்சயிக்கப்பட்டு திருமண மண்டபம் புக்கிங் போன்ற விஷயங்கள் சட் என்று நடந்து திருமணம் கூடி வரும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். மூன்றாவது மனிதரால் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் அடையாளம் காணப்பட்டு நீங்களே பிறர் உதவியின்றி குழப்பங்களை தீர்த்து கொள்வீர்கள். இதுவரை காணாமல் போயிருந்த உங்களின் மன தைரியம் இப்பொழுது மீண்டும் வரும். எதையும் சமாளிப்பீர்கள். ஒரு சிலர் ஏதேனும் ஒரு செயலால் புகழ் அடைவீர்கள். சகோதரர் உறவு மேம்படும். இளம் சகோதரர்களால் நன்மைகள் உண்டு. தம்பி தங்கையர்களுக்கு நல்லது செய்ய முடியும். மூத்த சகோதர சகோதரிகள் உதவுவார்கள். மேசராசிக்காரர்கள் சிலர் இந்த வருடம் திடீர் புகழ் அடைவீர்கள். அவரவர் துறைகளில் அவரவர் வயதிற்கு ஏற்ப சாதனைகள் செய்வீர்கள். மொத்தமாக பார்க்க போனால் மேசராசியை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திருப்பு முனையான வருடமாக அமையும் என்பது நிச்சயம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைத்து மேசராசிக்காரர்களுக்கும் நன்றி, வணக்கம்.